மாதா உதரம் மலமிகில் மந்தனாம், மாதா உதரம் சலமிகில் மூங்கையாம், மாதா உதரம் இரண்டொக்கில் கண்ணில்லை, மாதா உதரத்தில் வந்த குழவிக்கே. இப்பாடலின் பொருள்: மாதா வயிற்றில் மலம் இருக்கும்போது உருவாகும் குழந்தையானது மந்த புத்தியுடன் பிறக்கும். அது மட்டுமல்லாது மந்தன் என்றால் கால் ஊனத்தையும் குறிக்கும். மாதா வயிற்றில் ஜலம் இருக்கும்போது, அதாவது சிறுநீர் தேங்கி இருக்கும்போது தங்கும் குழந்தையானது வாய் பேச முடியாத ஊமையாக பிறக்கும். மலம் ஜலம் இரண்டும் தேங்கியிருக்கும்போது தங்கும் குழந்தையானது குருடாக பிறக்கும் என்று திருமூலர் திருமந்திரத்தில் குறிப்பிட்டுள்ளார். கலவியின் போது மலம் மற்றும் சிறுநீர் தேங்கி இருத்தல் கூடாது. அது மட்டுமல்லாது வயிற்றில் குழந்தை இருக்கும் போதும் மலம் ஜலம் தேங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும்.